11வது ரவுண்டு வந்து முடிஞ்சிருக்குது. நம்ம பொம்மை டாஸ்க் வந்து வேற மாதிரி போயிட்டு இருக்குன்னு தான் சொன்னோம். பாத்தீங்கன்னா வந்து இப்ப புது ரூல்ஸ் வந்து கொண்டு வந்தாங்க. அது என்னங்கிறது நான் வந்து சொல்றேன். அண்ட் இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா எனக்கு ரொம்ப மோட்டிவேட்டடா இருக்கும். ஏன்னா ரொம்ப வியூஸ் போகாம இருக்குது. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா வந்து யூடியூபே நம்மள வந்து வியூஸ் போவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஃபோன் பண்ணாரு, அதை மட்டும் பண்ணி விட்டுருங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து இப்போ போக போக பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப ஒரு டிஃபிகல்ட்டா போயிட்டே இருக்கும் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. நேற்று என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து பிட்டுக்குள்ள வந்து முந்தானத்து வந்து பிட்டுக்குள்ள வந்து அந்த இது பொம்மையை போட்டு அதுக்கப்புறம் அதை தொலைவி எடுத்து அதுக்கு அப்படி பண்ணலாம். அதுக்கப்புறம் அடுத்து வந்து அந்த ஒரு ஸ்டெப்ல வந்து வச்சுட்டு அந்த மாதிரி ஒரு இது நேத்து பண்ணியிருந்தாங்க. அது வந்து ரன்னிங் கேம் மாதிரி முடிஞ்சு இப்போ வந்து மறுபடியும் அந்த பிட்டை கொண்டு வந்து இப்போ என்ன ட்விஸ்ட் கொண்டு வராருன்னு பாத்தீங்கன்னா வந்து அந்த ஒரு அவுட் ஆன பிளேயர்ஸ் எல்லாம் வந்து டிஃபைன் பண்ணலாம், டிஃபைன் பண்ணி அந்த பிளாக் பண்ணலாம், யார் போகக்கூடாது யார் போகணும் இந்த மாதிரி வந்து பிளாக் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. இதுல வந்து பயங்கரமான ஒரு சண்டைலாம் போச்சு. 9வது ரவுண்டு தான் மிகப்பெரிய சண்டை. முத்துக்கு ராணுவுக்கு சண்டை, ராணுவுக்கு ரயனுக்கு சண்டை, அதுக்கப்புறம் சாச்சனாக்கு ரயனுக்கு சண்டை, சவுண்டுக்கு ராணுவுக்கு சண்டை, ஜாக்லினுக்கு ராணுவுக்கு சண்டை, பயங்கரமான சண்டைலாம் போயிட்டு இருந்துச்சு. நான் ஆல்ரெடி எல்லா கிளிப்ஸ் வீடியோவும் போட்டிருந்தேன். இப்போ வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து 11வது ரவுண்ட்ல வந்து ஆர்ஜி ஆனந்த் வந்து வெளில போயிட்டாங்க. பாவம் இந்த ஆர்ஜி ஆனந்த் வந்து நல்லா திகு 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 திகுன்னு விளையாண்டுட்டு இருந்தாங்க. பாவம் எனக்கு தெரிஞ்சு அந்த ஆர்ஜே மஞ்சரி வந்து Pavithra அதை வச்சிருந்தாங்க. Pavithra வந்து மஞ்சரி ஆர்ஜே ஆனந்த் இதை வச்சிருந்தாங்க. இவங்க என்ன பண்றாங்க, Pavithra அது வந்து மஞ்சரி வச்சிருக்கிறது வந்துட்டு Pavithra க்கு தெரிஞ்சிருச்சு. சரி அவங்க வைக்காம போயிட்டாங்கன்னா நம்ம வச்சுட்டோம்னா நம்ம அவுட் ஆயிருவோமே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு லெவலுக்கு வந்துட்டு Pavithra வந்துட்டு செம்ம திங்கிங் கேம் கரெக்டா சேஞ்ச் பண்ணாங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படியே ஸ்லோவா அப்படியே தள்ள எப்படின்னா டிஃபைன் பண்ணி நிக்கிறாங்க, பிளாக் பண்ணி நிக்கிறாங்க அவுட் ஆன பிளேயர்லாம் அப்படியே தள்ளுற மாதிரி சும்மா ஒரு ஆக்டிங் போட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு மஞ்சரி வந்துட்டு உள்ள போனதுக்கு அப்புறம் அப்படியே வைக்கிற மாதிரி போனாங்க. ஆனா மஞ்சரி வந்துட்டு வச்சுட்டாங்க. வச்சுட்டு Pavithra கையில வந்துட்டு என்ன பொம்மை இருக்குன்னு பாத்தீங்கன்னா வந்து ஆனந்தி பொம்மை வந்துட்டு இருந்துச்சு. ஆனந்தி பொம்மை இருந்தால வந்து Pavithra வந்துட்டு ஆனந்தி வந்துட்டு அவுட் ஆயிராங்க. ஓகேங்களா. இதுல வந்துட்டு செம்ம ட்விஸ்ட் என்னன்னா அவங்க பொம்மை எடுக்க வரும்போதும் மெதுவா தான் வந்தாங்க. ஓகேங்களா. பொம்மை எடுக்க வந்தது மெதுவா தான் வந்தாங்க. ஏன்னா அவங்க பொம்மை வந்து மஞ்சரி எடுத்து சேவ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரே இதுல நம்ம ஆனந்தி வந்துட்டு இது பண்ணிடலாம் டிஃபைன் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல என்ன பண்ணியிருந்தாங்க, ஃபர்ஸ்ட் ஒரு கேங்கா இருக்கலாம் டீமா இருக்கலாம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் டீம் இல்லைனாங்க. அதுக்கப்புறம் டீம் கூட வந்தாங்க. அதுக்கப்புறம் இப்ப கேமுக்கு 10வது ரவுண்டு 9வது ரவுண்டு டீம்ல நான் யாரு கூட சேரல அப்படின்னாங்க. இப்போ வந்துட்டு என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா டீமா இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த மாதிரி கொண்டு வந்தாங்க. இப்போ வந்துட்டு அவங்களே வந்துட்டு அந்த டீம் வந்து கேம் சேஞ்ச் பண்ணாங்க. Full and full game change பண்ண வந்து Pavithra தான். நேற்று கிட்டத்தட்ட ஒரு 2 பேர்த்த அவுட் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு 2 பேர்த்த அவுட் பண்ணிருக்காங்க. யார் யாருன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம யாருன்னு பாத்தீங்கன்னா Ranjith அவங்க தான் அவுட் பண்ணாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு இன்னொரு ஆள் யாரோ இப்போ வந்துட்டு ஆர்ஜி ஆனந்தி வந்து அவுட் பண்ணியிருந்தாங்க 11வது ரவுண்ட்ல. இதுல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கேம் வந்து பயங்கரமா மைண்ட் கேம் விளையாடுறது யாருன்னு பாத்தீங்கன்னா Pavithra தான் இருக்க. ஓகே, ஏன்னா முன்னாடியோட வந்துட்டு இப்போ வந்துட்டு இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்காங்க ஓகேடா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லலாம். இருந்தாலும் வந்துட்டு அவங்க வந்துட்டு அந்த ஒரு பொம்மையை எடுத்த ஆர்ஜி ஆனந்த் பொம்மை எடுத்த அப்புறம் மஞ்சரி வந்துட்டு நம்ம Pavithra பொம்மை வச்சிருக்கு நம்ம Pavithra க்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் வந்து அந்த ஒரு மூவே வந்துட்டு குறைஞ்சிருச்சு. ஏன்னா அந்த டைம்ல வந்துட்டு யோசிச்சிருக்காங்க இது வந்து பயங்கர கேம் சேஞ்சரா இருக்கும். இப்போ வந்து 11வது ரவுண்ட்ல வந்து ஆர்ஜி ஆனந்த் வந்து வெளில போயிட்டாங்க. 12வது ரவுண்ட் வந்து ஸ்டார்டிங் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன தான் நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி Bigg boss எல்லா அப்டேட்ஸ் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.